இன்று அதிகாலை Superstar Rajinikanth அவர்கள் ஹைதராபாத்திலிருந்து சென்னை விமான நிலையத்துக்கு திரும்பிய அந்த காட்சிகளை தான் பார்க்குறோம். அவர் வந்திருக்கிறார் அப்படிங்கிறத அந்த இரவு நேரத்திலே ரசிகர்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அங்கே நின்று பொன்னாடை போற்றி அந்த காட்சிகளை பார்க்குறோம். நம்ம குட்டிச்சந்திரன் அங்கே இருக்கிறாரு. அவர் ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்டவருங்க. ஏன்னா எப்போதுமே சூப்பர் ஸ்டார் கூடயே இப்போ சமீப காலமாக பார்க்க முடியுது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவர் Superstar Rajinikanth அவர்கள் உடல் நலம் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு பல கோயில்களுக்கு போய் பிரார்த்தனை செய்தவர். அவர் அந்த இடத்துல நம்ம கண்டிப்பாக நன்றிகளை தெரிவிக்கணும். ஏன்னா இந்த மாதிரி அர்ப்பணிப்போடு இருக்கிறாங்க பார்த்தீங்களா ரசிகர்கள், எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி அவங்களாம் நம்ம கண்டிப்பாக பாராட்டணும். வேட்டையன் படப்பிடிப்பின் கடைசி கட்ட படப்பிடிப்பில் தான் Superstar Rajinikanth அவர்கள் கலந்துக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அங்கே போனீங்கனாலும் அது வைரல் ஆயிடுச்சு. ஷூட்டிங் ஸ்பாட்ஸு செமையான ஒரு பிக்சர்ஸ்லாம் நம்ம பார்த்தோம், ரசித்தோம். Superstar Rajinikanth அவர்கள் மீண்டும் சென்னை வந்திருக்காரு. நாங்கள் தேனி மிகப்பெரிய சுறுசுறுப்புமாங்க. எனக்கு தெரிஞ்சு சூப்பர் ஸ்டார் தாங்க பயங்கர சுறுசுறுப்பு. அப்படியே ஓய்வின்றி உழைத்து கொண்டே இருக்கிறாருங்க. ஆனால் அதுக்கு ஒரு காரணம் அவர் சொல்லியிருக்கிறாரு. நம்ம உழைத்து கொண்டே இருந்தோம்னா, நம்மளை பிஸியாக வச்சுக்கிட்டே இருந்தோம்னா வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும்னாரு. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் தலைவர். அடுத்தது பாலிவுட்டு டைரக்ட் இது ப்ரொடியூசரு வேறு லெவலில் அந்த படம் இருக்குங்கிறாங்க. எல்லாமே நமக்கு நல்ல தகவலுங்க. லோகேஷ் கனகராஜ் படம் முடிஞ்சதுக்கு பிறகு அது, அதுக்கு பிறகு அந்த ஜெயிலர் டூ.